முதுகுளத்தூர்ல ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்குது.
சரி, கூட்டம் நடக்குது.
முதுகுளத்தூர்ல.
ஆமா.
யாரு தலைமையிலன்னா ராம்நாடு ஜில்லா கலெக்டர், அன்னைக்கு ஜில்லா கலெக்டர்.
ஆமா.
அம்பாசங்கர் பணிக்கர். உங்க ஜாதி வெறியன் அவன். மற்ற எளிய ஜாதியை பூரா ஒரு சாதாரண நினைக்கக்கூடியவன். அவன் தலைமையில் நடக்குது. அப்ப தேவேந்திரர்களுக்கான மரியாதையை தேவேந்திரன் சொல்றேன். அன்னைக்கு வேற மாதிரி சொன்னாங்க. வேற மாதிரி சொன்னாங்கன்னா குடும்பருமாங்க, பள்ளருமாங்க, காலாடிமாங்க, பல பேர்ல சொல்லுவாங்க.
சரி.
ஏய்யா அவங்களுக்கு சார்பா யாரையா பேச வந்திருக்கிறது அப்படின்னா இமானுவேல் எந்திரிச்சார். Oh, what your name, what is your name அப்படின்னா, உன் பேர் என்னன்னா I am Emmanuel Sekaran அப்படின்னாரு. யார்? இமானுவேல். ஆங்கிலம் அருமையா பேசுவார். மாமியா 4 டிகிரி முடிச்சிருக்கேன், நான் வெளியே சொல்ல மாட்டேன். 2 MA, 2 BA, MA Tamil, MA Gandhian thoughts, BA history, BA economics, BSc chemistry தொட்டு விட்டுட்டேன். 5 டிகிரி மொத்தம். ஆனால் வெளியே சொல்றதில்ல. ஏன் இந்த நாட்டு படிப்பை நான் படிப்பாவே நினைக்கிறதில்ல. அது வேற கதை. இமானுவேல் சொல்றார், I am Emmanuel Sekaran அப்படிங்கிறார். இந்த கலெக்டர் கேட்கிறான், oh you are the referee for the scheduled caste அப்படின்னா, நீ தான் இந்த தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கெல்லாம் தலைவனா வந்தவனான்னு கேட்கிறான். என்ன கேட்கிறேன்? இந்த தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கு தலைவனா வந்தவனாங்கிறான், பொறுப்பா வந்தவனாங்கிறான் ரெஃப்ரி.
தாழ்த்தப்பட்ட
உடனே சொல்றார் Emmanuel, I am not scheduled caste, நான் வந்து தாழ்ந்த ஜாதி கிடையாதுன்னா. Then who are you அப்படின்னு யாரியா அப்படிங்கிறான். சொல்றான், I am Emmanuel Sekaran, son of Devendran. நான் தேவேந்திரன் மைந்தன். Do you know Devendran? Do you know Devendran? Lord of Marutham land. வயலும் வயல் சார்ந்த பகுதியாகிய மருத நிலத்து தலைவனாயன் தந்தை. ஸ்வார்ட் ஃபைட்டிங், போர்க்களத்தில் வாழ் பிடித்து போராடுவது, வயல்காட்டிலே ஏர் பிடித்து உழுவது என்னுடைய பரம்பரை தொழிலடா. Ploughing and sword fighting is our traditional duty. So I am not lower than anybody in the world அப்படின்னார். உலகத்தில் எவனுக்கு நான் தாழ்ந்தவன் கிடையாது, நான் சோறு போடுறவன். உலகத்துக்கே நான் சோறு போடுறவன், நான் தாழ்ந்த ஜாதி கிடையாது. Do you know understand அப்படின்னார். புரியுதா உனக்கு? நான் தாழ்ந்த ஜாதி இல்லைன்னு புரியுதான்னார். Yes, understood, please proceed your honourable speech. உன்னுடைய பெருமையான பேச்சை பேசுங்கண்ணா. அப்ப என்ன அர்த்தம்? என்ன சொல்றார் இமானுவேலு? நான் தேவேந்திர மகேங்கிறாரா?
ம்.
தேவேந்திர மகேங்கிறாரா?
ஆமா.
தேவேந்திரன் யாரு?
யாரு?
என் மாமனாரியா? தெய்வயானையோட அப்பையா?
ஓஹோ.
தெய்வானை புரியுதா?
ஆமா ஆமா, புரியுது மருமைனே.
புரியுதா? என்னைக்கு தான் உங்களுக்கு புரிய போகுது. தெய்வயானையோட அப்பன் தேவேந்திரன். அப்ப தெய்வான தம்பி யார்? இமானுவேலு. இப்ப இமானுவேலுக்கு என்ன வேணும்?
ஆமா.
மாப்பிள்ள. அவர் பெரிய மாப்பிள்ளை, நீங்களே சின்ன மாப்பிள்ளை. புரியுதா மாப்பிள்ளை? புரிஞ்சா சரி மாப்பிள்ளை. சரி சரி, ரைட், புரிஞ்சிருச்சு மாப்பிள்ளை, ரொம்ப சந்தோஷம். சரி, ஏன் கதைக்கு வர்றேன், நம்ம கதைக்கு எதுக்கு வர்றேன்? இந்த ரொம்ப வருஷம் முன்னாடி மாப்பிள்ளை, ஒரு 34 வருஷம் இருக்கும்.
ஆ. சரி.
இந்த பகுதி ஒரு நாடகம்.
ஆ.
நாடகத்தில் நாடகம் முடிஞ்சோன்னா ஊர்க்காரங்க இமானுவேல் பாட்டு ஒன்று பாடுங்கன்னாங்க.
சரி.
அன்னைக்கு மினர்வா தேவி சினி பாட்டு.
ம்.
எவனுக்கும் தெரியாதுல்ல மினர்வா. அப்ப இன்னைக்கு இமானுவேல் பாட்டு, இமானுவேல் பாட்டு, மீனா இது மினர்வாதியை புருஷன் வந்து கெஞ்சிறான், மாமா எப்படியோ ஒரு பாட்டு பாடுங்கன்னா.
ஆமா.
நான் வரலாறு படிச்சவன், ஹிஸ்டரியில நான் வந்து கோல்டு மெடல்.
வாழை மாமா.
அப்படி இமானுவேல் கதையை வச்சு பாட்டா பாடிட்டேன். ஹிந்தோள ராகத்துல. ஹிந்தோள ராகம் எவனுக்கு தெரியும்? உனக்கு தெரியும். அஞ்சரை வாசி மாப்பிள்ள. ச க ம த நி சா சனித மக சா.
சகமதனிசா.
சனித மக சா. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். புரியுதா? இந்த பாட்டு தான் ஹிந்தோள ராகம். இதுல இமானுவேல் மேல அப்பவே மெட்டு போட்டு பாடினேன்.
எப்படி?
உடனே இமானுவேல் சேகரன் என் இதயம் கவர்ந்த சாகரன், இமானுவேல் சேகரன் என் இதயம் கவர்ந்த சாகரன், அஞ்சா நெஞ்சம் அமைந்த சிங்கம், அஞ்சா நெஞ்சம் அமைந்த சிங்கம் இமானுவேல் சேகரனார்.
வாழ்க்கை
அவர் வீர வரலாறு கேளுங்கள், தேசபக்தியை பாடுங்கள். இமானுவேல் சேகரன் என் இதயம் கவர்ந்த சாகரன். ராமநாதபுரம் சீமையிலே பரமக்குடி நகர் அருகினிலே செல்லூர் என்னும் கிராமத்திலே பிறந்தாரே இமானுவேல். செல்லூர் என்னும் கிராமத்திலே பிறந்தாரே இமானுவேல். 1924ஆம் வருடத்திலே அக்டோபர் மாதத்திலே 9ஆம் தேதியிலே வேதநாயகம் ஞான சௌந்தரி மகனாக, மூத்த மகனாக அவர் பிறந்தாரே. 1924ஆம் வருஷம் அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி இமானுவேல் இந்த ஊர்ல தான் பிறக்கிறார். என்ன மாப்பிள்ள? அப்பா பேரு வேதநாயகம். அவர் வேதநாயகம் கொஞ்சம் கால் ஊனம், நடக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவார், சார்ட் வண்டியில் தான் வருவார். தனி வண்டி வச்சிருந்தார் அவரு. அவங்க பூரா 4-5 தலைமுறை முன்னாடியே கிறிஸ்டியனா மாறிட்டாங்க.
கிறிஸ்டினா.
ஆரம்பத்தில் தேவேந்திர ஜாதி தான். சரியான மரியாதை இல்லைன்னா அப்புறம் ஜாதி விட்டு ஜாதி மாறுறாங்க. தமிழ் இசையில பெரிய தமிழ்ல கெட்டிக்காரன் யார் தெரியுமா? உலக அளவுல, இங்க உலக அளவுல கெட்டிக்காரன் யார் தெரியுமா?
யார் மாமா?
தேவநேய பாவாணர்னு ஒருத்தர்.
யாரு?
தேவநேய பாவாணர்.
சரி.
அவர் தான் ஐந்தாம் உலக தமிழ் மாட்டு தலைவராக இருந்தவர். எம்ஜிஆர் அவர் தான் தலைவராக்கினார். ஆனா அவர் என்ன பண்ணார், ஜாதி விட்டு ஜாதி மாறிட்டார், கிறிஸ்டியனா மாறிட்டார். மாதிரி ஒரு பிராமண பொம்பளை கல்யாணம் பண்ணி அது பெரிய கதை நடக்குது. அப்புறம்
அதே மாதிரி அம்பேத்கரும் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேரை புத்தர் மதத்துக்கு மாத்திரம்.
அவர் மாணவர் யார் தெரியுமா?
யாரு?
விபாகா சுந்தரம்னு. அவர் ஜாதியில யார் தெரியுமா?
அகமுடையர் சேர்வகாரன்.
நம்ம லைனு.
ஆமா, அவர் அப்புறம் ஜாதி விட்டு ஜாதி மாறிட்டாரு, கிறிஸ்டியனா மாறி அவரும் ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவர் சிஷியன் யார் தெரியுமா?
யாரு?
ராஜா முகமது.
அப்ப நீங்க மருமையன் தானே எங்களுக்கு.
என் கதை பெரிய கதை. அவர் உலக அளவுல பெரிய தமிழிசை அறிஞர். அவர் மகன் அவர் சிஷியன் வீ.ப.கா. சுந்தர் பெரிய அறிஞர். இப்படி உட்கார்ந்து புல்லாங்குழல் வாசிக்கிறாரு. யாரு? வீ.ப.கா. சுந்தர் பெரிய புல்லாங்குழல் மேதை. தேவனைய சாமானியா இல்ல மாப்பிள்ள, வீணை வாசிப்பாரியா?
வீணை.
வீணை வாசி, எவனா வீணை வாசிக்க முடியுமா?
முடியாது.
மிருதங்கமும் வாசிப்பார், மிருதங்கம் வாசிப்பார், வீணையும் வாசிப்பார். அன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. அதை சொன்னா விடிஞ்சு போயிடும். கலைஞர் ஒரு ஒத்துழைக்கலை. ஏன்னா கலைஞர் மேல ஒரு கோபம். அப்புறம் எம்ஜிஆர் கூப்பிட்டு நான் உங்களை தலைவராக்குறேன் வாங்க அப்படின்னார். ஒரு புல்லாங்குழல் வாசிக்கும் போது கதனாகுதூல ராகம் வாசிக்கிறாரியா வீ.ப.கா. சுந்தரம். யாருக்கு பிடிச்ச ராகம் தெரியுமா?
யாருக்கு?
மதுரை மீனாட்சிக்கு பிடிச்ச ராகம் கதனா குதூகலம்.
என்ன ராகம்?
அஞ்சரை காமிங்க. கதனா குதூகல ராணி. இந்த பாட்டை போட்டவன் யார் தெரியுமா? சங்கரதாசாமி சிஷ்யன், மதுரை மாரியப்ப சாமி.
யாரு?
என்ன திருச்செந்தூர் போய் நான் கத்துக்கிட்டேன் முருகன் முன்னாடி.
சொல்லுங்க மாமா.
சரிமா சரிமா தானி கப்பசா கப்பசா சனிதப மகரிசா. சங்கராபுரம் ஒரு தெலுங்கு கீர்த்தனை இருக்கு. ரகுவம்ச சுதாம்புதி சந்திரஸ்ரீ ராம ராம ராஜேஸ்வர ரகுவம்ச சுதாம்புதி சந்திரஸ்ரீ. இவர் வாசிக்கிறாரு, முன்னாடி நின்னுக்கிட்டு கேட்கிறாங்க, நின்னுக்கிட்டு.
ரெண்டு கேட்குறேன்.
யார்? எம்ஜிஆர் தேவநேய பாவாணர் சொன்னாரு. எம்ஜிஆர் விஸ்வநாதனை கூப்பிட்டு ராகர் சினிமா பாட்டை போடுனார். அதான் இந்த பறக்கும் பாவைங்கிற படம் வந்துச்சா? உன்னை தானே உன்னை தானே உறவென்று நான் நினைத்தது உன்னைத்தானே தன்னைத்தானே கொஞ்சம் தாளங்கள வித்தியாசமா வரும். பெண்ணைத்தானே நீ தனிமையிலே அணைத்தது என்னைத்தானே. யார் நடிச்சது? யார் நடிச்சது?
யார் நடிச்சது?
எம்ஜிஆர், சரோஜா தேவி.
அப்படி சொல்லுங்க மாமா.
இன்னைக்கு தான் சரோஜா செத்து போனா தெரியுமா?
இன்னைக்கு இல்லை மாமா, நேத்து.
சொல்றேன் பேச்சுக்கு. இந்த நிவர பாண்டைய சும்மா கிடந்த நிலத்தை கொட்டி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மாக்கரைய ஒசத்தி கட்டி கரும்ப கொல்லையில் வாக்கா வெட்டி சம்பா பயிரை பதிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணியை விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு காடு விளைஞ்சன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம்.
ஆமா பாடினேன்.
பட்டுக்கோட்டையான் பாட்டு பண்ணல, எம்ஜிஆரும் பானுமதி உட்கார்ந்து வருவாங்க வண்டியில.
பட்டுக்கோட்டையார். ஆமாம்மா, பட்டுக்கோட்டையார் பாட்டு.
பானுமதியை கழட்டி விட்டு ஜெயில் சரோஜாதேவியை சேர்த்துக்கிட்டார் எம்ஜிஆர் இந்த படத்துல. எல்லாம் பெரிய குடும்பம். இந்த ஒவ்வொரு பாட்டுக்கு பல விஷயம் இருக்கிறாங்க. மாப்பிள்ள மாமி கிட்ட கேட்டுக்க, நான் ஏன் கதைக்கு வர்றேன். இமானுவேல் பிறக்கிறார்.
சரி.
இமானுவேல் அப்பா பேர் வேதநாயகம். அவருக்கு ஒரு நண்பர் இருக்கார், நீதிபதி, ஜட்ஜு. என்ன வேதநாயகம், ஞான சுந்தரி ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்கலாம்ல? ஆமாங்க ஐயா, ஆம்பளை பிள்ளையா, முதல் பிள்ளையா. அப்படியா, என்ன பேர் வைக்க போறேன்? ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா. இமானுவேல்னு பேர் வை. இமானுவேல் என்ன அர்த்தம் ஐயா? இமானுவேல்னா இறைவன் இருக்கின்றான்னு அர்த்தம். வை, செத்தாலும் சாகாத பேருனார். புரியுதா? திருவரங்கங்கிற ஊர் பக்கத்துல இருக்கு. அந்த ஊர்ல வந்து கைப்பா பாஸ்கர் நாடகம் போடுவாங்க. வருஷம் வருஷம் மாமன் தான் நடிப்பேன். அந்த நாடகம் தெரிஞ்ச ரெண்டே பேர் தான். ஒண்ணு நம்ம காரைக்குடி செல்வராஜ்.
ஒன்று நீ, நானே சொல்றேன், ஒன்று நீங்க, என் மாமன் காரைக்குடி செல்வராசு.
செல்வராஜ். நான் கைப்பாசு நடிப்பேன், பிலாத்து மகாராஜாவும் நடிப்பேன். கடை கார இவன் என்ன பண்றா, கைப்பாசு கல்லறை அடைக்கணும்னு வர்றேன். 3 மணிக்கு வந்துடுறார் இயேசுநாதர், வெடிச்சு வந்துடுறார். இமானுவேல் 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 வாங்க. இயேசுநாதர் சாகவில்லை இருக்கின்றார், இயேசுநாதர் சாகவில்லை இருக்கின்றார், இமானுவேல் சாகவில்லை இருக்கின்றார். இன்னும் பேரை பாடுறோம்ல மாப்பிள்ள, குரு பேர் நடக்குது இல்ல, அது மாதிரி இமானுவேல்ங்கிற பேரை வைக்கிறாங்க.
ஆமா.
அஞ்சரை சுதி. இறைவன் இருக்கின்றான் என்னும் அர்த்தம் கொண்ட பெயரானே, இறைவன் இருக்கின்றான் என்னும் அர்த்தம் கொண்ட பெயரானே இமானுவேல் என்னும் பெயரை இட்டார்கள் பெற்றோரே. அவர் வீர வரலாறு கேளுங்கள், தேசபக்தியை பாடுங்கள். இமானுவேல் சேகரன் இதயம் கவர்ந்த சாகரன். பாண்டி கண்மா என்னும் இடத்தில் தேவேந்திரருக்கு எதிராக நடந்து வந்த பிரச்சனையில் வென்றாரே வேதநாயகன். சின்ன பையன் இமானுவேல். பாண்டி கண்மான் ஒரு இடம் தெரியுங்களா உங்களுக்கு? பாண்டி கம்மா. அங்கே ஒரு பெரிய ஜாதிக்கார் உட்காந்துக்கிட்டு, டேய் அப்புறம் தேவேந்திரக நிலம் உள்ளே இறங்கி நீங்க சுட்டு போடுவீங்க என்னாரு. எல்லாம் வந்து வேதநாயகிட்ட சொல்றாங்க, ஐயா என்னங்க ஐயா எங்க நிலம் ஐயா, இறங்கக்கூடாதுங்கிறார் ஐயா, துப்பாக்கியை வச்சுக்கிட்டு பயமுறுத்துறாரு ஐயா. வந்து வேதநாயகன் தபார் தஸ்தாவேஜ் என்கிட்ட இருக்கு, கேட்டா அவங்களுக்கு சொந்தம், கொடுக்குறியா இல்லை நீதிமன்றத்துக்கு வர்றியா, ஒரு துப்பாக்கி நான் பயப்பட மாட்டேங்கிறார். அப்புறம் பயந்து போய் கொடுத்துறாரு அவரு. அது சின்ன வயசுல பாக்குறாரு, யார் இம்மானுவேல், ஆஹா அப்பா மாதிரி நம்மளும் எல்லா சமுதாயத்தை பாடுபடணுங்கிறார். அந்த மனநிலை சின்ன வயசுல வந்துருது. பரமக்குடியில் இளங்கலையை ராமநாட்டில் முதுகலையை நன்கு பயின்றார், நன்கு பயின்றார் இமானுவேல். முதுகலை பட்டம் பெற்றாரே.
இளங்கலைய பரமக்குடி, முதுகலைய ராம்நாட்டில் படிக்கிறார். வெள்ளக்காரன் ஸ்கூல்ல தான் படிப்பு. இந்திய விடுதலை போராட்டத்தில் தந்தைக்கு பதிலாக தனையனுமே கலந்து கொண்ட காரணத்தால் சிறைக்கு சென்றார் இமானுவேல். அன்னைக்கு வெள்ளக்காரரை இழுத்து சுதந்திர போராட்டம் நடக்குது. அன்னைக்கு யார் தலைமை தாங்க பரமக்குடியில என்ன வேதநாயகம். ஆனா உடம்பு முடியல அப்பா வேதநாயகத்துக்கு. கேட்கிறார் இமானுவேல், அப்பா உனக்கு பதிலாக நான் கலந்துக்கிட்டு நான் சுதந்திர போராட்டம் நடத்தட்டுமாப்பாங்கிறார். நல்லா செய் மகனேங்கிறார். அதான் தலைமை தாங்கி நடத்துறார். சிறையில் அடைச்சு போடுறாங்க. ஏன்டா எங்க ஸ்கூல்லே படிச்சுக்கிட்டு எங்களுக்கு எதிராக நீ நடத்துற, சிறையில் அடைச்சிடுறாங்க. இன்னும் படிக்க முடியாதுடா, ஸ்கூல்ல இடம் கிடையாதுன்னு இருக்காங்க. ராணுவம் போயிட்டார். ராணுவத்தில் போய் ராணுவம் ஹவில்தார் மேஜர் ஆயிட்டார். அப்புறம் அப்படி வர்றாரு, கல்யாணம் பண்றார். இதம் பாடல் என்கின்ற இனிமையான கிராமத்திலே அமிர்தம் கிரேஸ் என்கின்ற ஆசிரியர் இதனை மணந்தாரே. அமிர்தம் கிரேஸ் என்கின்ற ஆசிரியர் இதனை மணந்தாரே. வசந்தராணி, விஜயராணி, பிரபாராணி, ஜான்சி ராணி நான்கு பெண்மகளை பெற்றாரே மாவீரர் இமானுவேல். அவர் வீரவரலாறு கேளுங்கள், தேசபக்தியை பாடுங்கள். இமானுவேல் சேகரன் என் இதயம் கவர்ந்த சாகரன். ராணுவத்தில் சேர்றார். அமிர்தம் கிரேஸ்ங்கிற டீச்சரை கல்யாணம் பண்றார். அந்த அம்மா கூட இதம் பாடலாம் தெரியும்ல, உத்தரகோசம் கிட்ட இருக்க அந்த கிராமம். அங்கே இருந்து 4 பொம்பளை பிள்ளைங்க, விஜயராணி, வசந்தராணி, பிரபாராணி, ஜான்சராணி, 4 பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது. அப்போ ஒரு சமயம் என்ன ஆகுது அப்படின்னா, நண்பனை பார்க்க பரமக்குடி வர்றார். நண்பன் பேரு சரவணன். இப்பதான் பிரச்சனை ஆரம்பமாகுது. நண்பனை பார்க்க சரவணனை பார்க்க வர்றாரு பரமக்குடிக்கு. டீ கடையில் டீ சாப்பிட போறாங்க. டீ சாப்பிட போகும்போது அந்த டீ கடைக்காரர் என்ன பண்றாரு, ஏய் சரவணா, நீ எளிய ஜாதி எனக்கு தெரியும், இந்த மிலிட்ரிக்காரன் என்ன ஜாதி, நம்ம ஜாதியா எளிய ஜாதியா? இமானுவேல் கோவம் வந்து, புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கெல்லாம் பெரிய ஜாதிக்கு டம்ளர், கண்ணாடி டம்ளர், எளிய ஜாதிக்கு வந்து தேங்காய் சிரட்டை, கொட்டாங்குச்சி எல்லாம் டீ ஊற்றி கொடுப்பாங்க, அதான் சாப்பிடணும். கேட்குறான் கொட்டாங்குச்சியா டம்ளராங்கிறான் டீ கடைக்காரன். இமானுவேல் எல்லாருக்கும் ஒன்னா போடுங்கிறார். ஒன்னா போடு. ஏய் தம்பி, மிலிட்ரி வேலையை எங்கேயே காமிக்காத, டேய் அடிச்சு நொறுக்கிறார் டீ கடையை. அதான் இந்தியாவில் நடந்த முதல் சண்டை, double glass tea fight India. இந்தியாவில் முதன் முதலாய் இரட்டை குவளை முறைதனையே அடித்து நொறுக்கினாரே எங்கள் வீரர் இமானுவேல். அவர் வீரவரலாறு கேளுங்கள், தேசபக்தியை பாடுங்கள்.
எல்லாத்தையும் தேவேந்திரரை பார்க்கிறாரு. ஏப்பா டீ சாப்பிடணும் வீட்டில் போய் சாப்பிடுங்க, நீ கேவலமா வந்து தேங்காய் சிரட்டையில சாப்பிடாதீங்கிறார். எல்லாம் சொல்றாங்க, நீ சொல்லிடுவே, நீ மிலிட்ரிக்காரன், உங்க அப்பா அம்மா 4 தலைமுறைக்கு முன்னாடியே வெள்ளைக்காரன் ஜாதி கிறிஸ்டியனா மாறிட்டாங்க, நீ எங்க ஜாதியா இருந்தாலே தெரியும் அப்படிங்கிறாங்க. நான் உன் கூடவே இருக்கணுமா, ராணுவ வேலையை ராஜினாமா பண்றேன், என் பேச்ச கேட்பீங்களாங்கிறார். ராணுவ வேலையை ராஜினாமா பண்ணா நீ எங்கெல்லாம் ஒருத்தன் ஆயிருவியா, நீ வேற ஜாதி நாங்க வேற ஜாதின்னாங்க. இன்றிலிருந்து நான் தேவேந்திரன், இமானுவேல் பேரோட சேகரங்கிற பேரை சேர்த்தார். இன்று முதல் நான் இமானுவேல் சேகரன், நான் தேவேந்திர ஜாதி. ஒரு நான் சொன்னா கேட்பீங்களாங்கிறார். அப்ப எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. புரியுதுங்களா? உங்க மக்களுக்காக வேலையவே ராஜினாமா பண்றார். பெரிய நல்ல சம்பளம் வர்ற வேலை தூக்கி எறிகிறார். அன்றிலும் தேவேந்திரனுக்காக பாடுபடுகின்றார். எல்லா கிராமத்திலும் சமதர்ம சமுதாயத்தை நிலைநாட்டுகின்றார். ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தன் வர்றான், திருச்சி பக்கம் இருந்து. அப்ப தினம் ஒருத்தனா வர்றான், ஒரு ஊருக்காரனா வர்றான், எங்க ஊர்ல பிரச்சனை, எங்க ஊர்ல பிரச்சனை, எங்க ஊர்ல பிரச்சனைன்னு பாக்குறாரு இமானுவேலு. அமிர்தா, நீ 4 பொம்பளை பிள்ளைகள் தனியா இருங்க, நான் தனியா இருக்கேன், கண்டவே நேரத்துல வர்றாங்க, தூக்கம் தொந்தரவாகும்னு தனியா TLC school கிட்ட தங்குறார் இமானுவேல். அப்ப அந்த ஊர்க்காரன் வந்து என்ன பண்றான், இமானுவேல் ஐயா, எங்க ஊர் நாங்கெல்லாம் சக்கிலியர்க, எங்க ஊர்ல இந்த பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கு, வந்து சரி பண்ணுங்க. பணத்தை தூக்கணும்னா அப்படி போகணும், உள்ளூர போக முடியாது, வீட்டு உள்ளூருக்குள்ள தண்ணி எடுக்கணும் 6 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போகணும்யா, உள்ளூர் குளத்துல எடுக்க முடியாது. வர்றேன்னு பிறப்புறார் இமானுவேல். சரவணன் சொல்றார், ஏப்பா இமானுவேலு, நம்ம ஜாதிக்கு நல்லது பண்ண பத்தாதா, ஊர்ல இருக்க ஜாதிக்கெல்லாம் பண்ணணுமாங்கிறார். இப்ப சொல்றார் இமானுவேலு, அப்படி சொல்லாத சரவணா, நம்மால கொஞ்சம் வேகமானவங்க, ஆனா அருந்ததியினர் இருக்காங்களே சக்கிலியர்க, பாவம் யா, அப்படி பேரு முதலாளி முதலாளினே கூப்பிடுறாங்க ஐயா, அங்கதான் முதல் செய்யணும்னு தென்னாட்டு அம்பேத்கர் என்ற பெயரடிக்கின்றார். எல்லா எளிய ஜாதிக்கும் தலைவனா இருந்து சகல கதி செய்கிறார். அந்த நிலை வரும்போது பஞ்சாயத்து நடக்குது. அப்பதான் காமராஜ் நாடார் என்ன பண்றாரு பாக்குறாரு, பையன் நல்லா வந்துகிட்டு இருக்கான், காங்கிரஸ்ல சேர்க்கலான்னு சேர்க்கிறாங்க. நீ இதெல்லாம் இனிமேல் சொல்றான் நல்லா இருக்காது. அது டெல்லியில இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பமாயிருக்கு. நான் அந்த வரலாறை படிக்காம தெரிஞ்சது. டெல்லியில இருந்து இந்த பிரச்சனை வந்து இமானுவேல் கொலை கேஸ்ல மாட்டிக்குது. சரி, நம்ம கதைக்கு வருவோம். இமானுவேல் சேகரன் எம் இதயம் கவர்ந்த சாகரன், இறைவன் இருக்கின்றான் என்னும் அர்த்தம் கொண்ட பெயரான இமானுவேல் என்னும் பெயரை பெற்றாரே இமானுவேல். இறைவன் இருக்கின்றான் என்னும் பெயரை போலே இமானுவேல் இறந்தும் கூட இறக்கவில்லை, தெய்வமாக வாழ்கின்றார். அவர் வீர வரலாறு கேளுங்கள், தேசபக்தியை பாடுங்கள். இமானுவேல் சேகரன் என் இதயம் கவர்ந்த சாகரன். இந்த பாட்டை நானே மெட்டு போட்டு 33 வருஷம் முன்னாடி பாடினேன். என்ன மாப்பிள்ள, கொஞ்சம் புரியுதா உங்களுக்கு கதை என்னன்னு?
ஆ.
புரியுதா ஐயா? ஐயா புரியுதா? புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லாட்டி வேணாம் விட்டுருங்க. நன்றி நன்றி. ஆ என்னையா மாப்பிள்ள, நீ தானே அது? நான் இங்கே ஓசோ அஞ்சரை வைங்க. அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா.
அஞ்சாத சிங்கமடா, மன்னர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் தங்கமடா.
அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. ஜாதி கொடுமை எதிர்த்தவர், சமத்துவத்தை காத்தவர்.
சாதி கொடுமை எதிர்த்தவரே, சமத்துவத்தை காப்பவரே.
தேவேந்திரர் வாழ்க்கையிலே ஒளியாக வந்தவர், தேவேந்திரர் வாழ்க்கையிலே ஒளியாக வந்தவர். அஞ்சாத சிங்கமடா, மல்லர்குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. ராணுவத்தில் தளபதியாய் ஆட்சி செய்த மன்னவர்,
ராணுவத்தின் தளபதியாய் ஆட்சி செய்து வந்தவரே.
தேவேந்திரர் வாழ்க்கையிலே ஒளியாக வந்தவர். அஞ்சாத சிங்கமடா, மல்லர்குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. செல்லூரில் பிறந்த மகள் சிங்கம் என வளர்ந்த மகள், செல்லூரில் பிறந்த மகள் சிங்கம் என வளர்ந்த மகன், படை நடத்தும் தங்க மகன் எங்கள் குல தேவேந்திரன். படை நடத்தும் தங்க மகள் எங்கள் குல தேவேந்திரன். அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. பாவம்.